என்ன பாப்பா ஜாலியா இருக்கிற போல, இன்னைக்கு கிளாஸ்க்கு போலையா?
இல்ல அங்கிள், படிப்பு ஒரே போர் அங்கிள். சும்மா வெத்தா இருக்கிறது தான் கெத்து அங்கிள்.
பாப்பா, உனக்காகவே ஒரு பாட்டு எழுதியிருக்கேன், கேளு.
கல்வி மட்டும்தானே உன் தலையெழுத்த மாத்தும். கல்வி மட்டும்தானே உன்ன மனுஷனாக ஆக்கும். கல்வி மட்டும்தானே உன் தலையெழுத்த மாத்தும். கல்வி மட்டும்தானே உன்ன மனுஷனாக ஆக்கும். கல்வி மட்டும்தானே உன் பகுத்தறிவை வளர்க்கும். கல்வி மட்டும்தானே உன்னை கேள்வி கேட்க வைக்கும். கல்வி மட்டும்தானே ஜாதி மத வெறிய அழிக்கும். கல்வி மட்டும்தானே சமத்துவத்தை காக்கும். கல்வி மட்டும்தானே சமூக நீதி பேசும். கல்வி மட்டும்தானே உன் சூழ்நிலைய மாத்தும்.
நீ படிக்கிறது உனக்காக மட்டும் கிடையாது. உன் குடும்பத்தை உயர்த்த, உன்னுடைய ஊரை பெருமைப்படுத்த, நாட்டை மேம்படுத்த. படிக்கலைன்னா இன்னைக்கு வேணும்னா நீ கெத்தா தெரியலாம், ஆனா நாளைக்கு நீ வெத்தாயிடுவ பாப்பா.
கல்வி மட்டும்தானே குல தொழில் முறைய அழிக்கும். கல்வி மட்டும்தானே உன் பண்பாட்டை காப்பாத்தும். கல்வி மட்டும்தானே மூட நம்பிக்கைய உடைக்கும். கல்வி மட்டும்தானே தன் நம்பிக்கைய வளர்க்கும். கல்வி மட்டும்தானே மீண்டும் முயற்சி செய்ய தூண்டும். கல்வி மட்டும்தானே உலகத்தை கையில கொண்டு சேர்க்கும்.
மனப்பாடம் பண்ணி மார்க் மட்டும் நிறைய வாங்குறது இல்ல படிப்பு. உன் வாழ்க்கையோட நோக்கத்தை கண்டுபிடிச்சி தன்மானத்தோடு வாழறதுக்கு தேவையான அறிவையும் தைரியம் திறமையையும் வளர்த்துக் கொள்வதுதான் பாப்பா படிப்பு.
கல்வி மட்டும்தானே பிரிவினைய எதிர்க்கும். கல்வி மட்டும்தானே பாகுபாட்டை ஒடுக்கும். கல்வி மட்டும்தானே அடக்குமுறையை எதிர்க்கும். கல்வி மட்டும்தானே உரிமைய பேச வைக்கும். கல்வி மட்டும்தானே உன் வறுமையத்தான் போக்கும். கல்வி மட்டும்தானே முழு வளர்ச்சியத்தான் கொடுக்கும்.
கல்வி மட்டும்தானே உன் தலையெழுத்த மாத்தும். கல்வி மட்டும்தானே உன்ன மனுஷனாக ஆக்கும். கல்வி மட்டும்தானே உன் தலையெழுத்த மாத்தும். கல்வி மட்டும்தானே உன்ன மனுஷனாக ஆக்கும்.
அங்கிள், வெத்தா இருக்கிறது வேஸ்ட் அங்கிள். படிச்சு பெரியாளாகி மற்றவங்களுக்கு நல்ல வழிகாட்டியா வாழ்வது தான் அங்கிள் கெத்து.
நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூபா இருந்தா புடிங்கிடுவானுவ. ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.